பெரம்பலூர் அருகே ஒன்பது ஏக்கரில் பயிரிடப்பட்ட தர்பூசணிகள் வெயிலுக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் கருகி அழிந்ததால் ஆறு லட்சம் வரை நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை. ஈரோடு மாவட்டம் பவானியை பூர்வீகமாக கொண்ட விவசாயி செல்வராஜ் தர்பூசணியை கொள்முதலாக டெல்லி, கோவா, மங்களூர் என நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் விற்பனையும் செய்து வருகிறார். தொடர்ந்து பெரம்பலூர் மாவட்டம் எசனை அருகே ஈச்சங்காடு பகுதியில் ஒன்பது ஏக்கர் நிலத்தை குத்தகைக்கு எடுத்து வெயில் காலம் என்பதால் தர்பூசணிக்கு மவுசு இருந்ததால் ஒன்பது ஏக்கர் முழுவதும் தர்பூசணியை பயிரிட்டிருந்தார். செல்வராஜ் எதிர்பார்த்தது போல் தர்பூசணி நன்றாக விளைச்சல் தந்து காய்களும் எதிர்பார்த்த அளவிற்கு விளைச்சலை தந்தது. அப்பகுதிக்கு புதுமையாக தர்பூசணி பயிரிடப்பட்டுள்ளதை ஆச்சரியத்தோடு பார்த்து வந்த மற்ற விவசாயிகளும் தாங்களும் பயிரிடுவதற்கான வழிவகைகளை செல்வராஜிடம் ஆலோசனை பெற்று வந்தனர். இந்த நிலையில் தண்ணீரை போதுமான அளவிற்கு பயிர்களுக்கு வழங்கியிருந்த போதிலும் வெயிலை தாக்குப்பிடிக்க மல்சிங் பேப்பரில் பயிரிடப்பட்டிருந்த போதும் கடுமையான வெயிலால் வெப்பத்தை தாக்குப்பிடிக்க முடியாத தர்பூசணிகள் கருகி அழிந்தன. நில குத்தகை, வயலை திருத்தியது, மல்சிங் அமைப்பு, உரம், ஆட்கூலி என ஆறு லட்சங்கள் வரை செலவழித்த நிலையில் வெயில் தாக்கம் இல்லாமல் இருந்ததால் நிலைமையே மாறி இருக்கும் என தெரிவித்த அவர், தற்போது வெயில் தாக்கத்தால் செலவழித்த தொகையும் கிடைக்காமல் அடுத்த பயிரிட கடன் வாங்கும் நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மண்ணில் திராட்சை, வாட்டர் ஆப்பிள் என பல வகையான பழ வகைகள் சோதனை முயற்சியாக பயிரிடப்பட்டுள்ள நிலையில் தற்போது தர்பூசணி நன்கு விளைந்திருந்தும் வெயிலின் தாக்கத்தால் கருகி அழிந்தது விவசாயிகள் மத்தியில் கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.